திருமூலர் என்கிற திருமூல நாயனார் 63 நாயன்மார்களுள் ஒருவரும் 18 சித்தர்களில் ஒருவரும் ஆவார். திருக்கைலாயத்தில் நந்திதேவரின் திருவருள் பெற்ற யோகிகளுள் ஒருவரான சுந்தரநாதர் என்னும் சிவயோகியார். அஷ்ட சித்திகளையும் ஒருங்கே பெற்ற சித்தர். பொதிகை மலையில் வாழ்ந்த அகத்திய முனிவரை தரிசிக்க வேண்டி தென் திசையில் உள்ள பொதிகை மலையை நோக்கி பயணிக்கையில் வழியில் ஆவாடுதுறையில் எழுந்தருளியிருக்கும் கோமுக்தீஸ்வரரை வழிபட்டுவிட்டு சாத்தனூர் என்ற ஊரை அடைந்தபோது பசுக்களை மேய்க்கும் மூலன் என்கிற இடையர் ஒருவர் மாண்டு கிடப்பதையும் அவனைச் சுற்றி நின்று அவன் மேய்த்த பசுக்கள் கண்ணீர் சிந்திக் கதறுவதையும் கண்டார். பசுக்களின் துயர் கொண்டு மனம் இறங்கிய சிவயோகியார் அவற்றின் துன்பம் துடைக்க எண்ணினார். எனவே தம்முடைய உடலை மறைவான இடத்தில் பாதுகாப்பாக வைத்துவிட்டு கூடு விட்டு கூடு பாய்தல் என்னும் முறையில் தமது உயிரை அந்த இடையனது உடம்பினுள் செலுத்தினார். இறந்து கிடந்த மூலன் உறக்கத்தில் இருந்தவன் போலச் சட்டென்று கண் விழித்து திருமூலராய் எழுந்தார். பசுக்கள் துயரம் நீங்கி மகிழ்ச்சியில் பசுக்கள் யாவும் தமக்குரிய வீடுகளுக்கு சென்றன. திருமூலர் அத்தலத்தில் உள்ள திருமடம் ஒன்றுக்குச் சென்று சிவயோகத்தில் அமர்ந்தார். மூலனது மனைவியார் அவரை தனது கணவன் என்று எண்ணி வீட்டுக்கு வரும்படி கூப்பிட, திருமூலர் மூலனின் மனைவியிடம், என்னால் உன் வீட்டிற்கு வர முடியாது. உனக்கும் எனக்கும் இனிமேல் எந்த உறவும் கிடையாது. அதனால் ஆலயம் சென்று இறைவனை வழிபட்டு அமைதி பெறுவாயாக என்று கூறினார். திருமூலர் மறைவாக ஒரு இடத்தில் வைத்திருந்த தமது திருமேனியை தேடினார். கிடைக்கவில்லை. முதலில் திருமூலருக்கு சற்று வியப்பாகவே இருந்தது.